பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து மேம், there are two, ரெண்டு பாகம் இருக்குது. ஒன்று ட்ரைனிங் பாகம், இன்னொன்று பிளேஸ்மெண்ட் பாகம். இந்த ட்ரைனிங் பாகத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, வெரி ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே ஆரம்பிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் இயர்ல ட்ரைனிங் ஆரம்பிக்கும் பொழுது ரெஸ்யூம் பில்டிங் எப்படி பண்றது, லிங்க்டின்ல என்னுடைய ப்ரொஃபைலை எப்படி நான் பில்ட் பண்றது, இந்த மாதிரியான விஷயம், என்னுடைய சாஃப்ட் ஸ்கில்ஸ் எப்படி இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை ஃபர்ஸ்ட் இயர்ல சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம்.
ஓகே.
செகண்ட் இயர்ல ஒரு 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 பாடத்திட்டம் ட்ரைனிங்காக, பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்காகவே நடக்கும். தேர்ட் இயர் முழுவதுமாக அதே மாதிரி ஒரு பாடத்திட்டம் ட்ரைனிங்காகவே நடக்குங்க. ஆ- இது முடிந்த பிறகு Final Year வரும்போது கம்பெனிஸ் வர ஆரம்பிக்கும் உள்ள. அப்போதான் பிளேஸ்மெண்ட்டுங்கிறது ஆரம்பிக்கும்.
கரெக்ட்.
இந்த பிளேஸ்மெண்ட் ஆரம்பிக்கும் பொழுதும் நாங்கள் என்ன செய்யறோம்னா, இந்த கம்பெனி ஸ்பெசிஃபிக் ட்ரைனிங் அப்படின்னு ஒன்று கொடுப்போம். இப்போ ஒரு பர்டிகுலர் கம்பெனி வருதுன்னா, அதுக்கு இந்த ஸ்கில் செட் வேணும் அப்படின்னா, எனக்கு அந்த பையனுக்கு அந்த ஸ்கில் செட் வீக்கா இருக்குது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணும் பொழுது ஒரு பதினைந்து இருபது நாள் அதுக்காக ஒதுக்கி அந்த பர்டிகுலர் திறனை மட்டும் அந்த பையனில் வளர்க்கறதுக்கு பார்ப்போம்.